விஜய வருடத்திற்கு விடை கொடுத்து ஜெய என்னும் நாமத்துடன் இன்றைய புத்தாண்டு மலர்ந்துள்ளது. நாடு முழுவதும் சித்திர புத்தாண்டை மக்கள் வெகு விமர்சையாக வரவேற்றனர்.
இந்து பண்பாட்டின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான சித்திரை புத்தாண்டை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு சந்திரசேகர பிள்ளையார் ஆலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தின் ஏனைய பகுதிகளிலும் அமைதியான முறையில் கொண்டாட்டங்கள் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொங்கல் பொங்கி இறைவனை வழிபட்டதன் பின்னர் மக்கள் புதுவருட கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். முல்லைத்தீவில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான ஒட்டுசுட்டான் தான் தோன்றீஸ்வரத்தில் புதுவருட விசேட பூஜைகள் இடம்பெற்றன. கிளிநொச்சி கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெற்ற வழிபாடுகளிலும் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இந்துக்கள் வீடுகளிலும் ஆலயங்களிலும் பொங்கல் பொங்கி சித்திரை மாதத்தை வரவேற்ற காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. வவுனியா குடியிருப்பு சித்தி விநாயகர் ஆலயம் மற்றும் குருமன்காடு காளி கோயில்களில் நடைபெற்ற சித்திரை புதுவருட வழிபாடுகளிலும் அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். யுத்தத்தின் பின்னர் புனர்வாழ்வு முகாம்களில் வாழும் பலர் புத்தாண்டு வழிபாடுகளில் ஈடுபட்ட காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. வவுனியா பூந்தோட்ட முகாமில் புனர்வாழ்வு பெற்று வரும் முன்னாள் LTTE உறுப்பினர்கள் இன்று இவ்வாறு புதுவருட கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மட்டக்களப்பு சித்தாண்டி ஸ்ரீ சித்திரவேலாயுதர் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதன்போது சுவாமி உள்வீதி வலம் வந்து அடியார்களுக்கு அருள் பாலித்தார். இதேவேளை மட்டக்களப்பு ஆனைப்பந்தி பிள்ளையார் ஆலயத்தில் சித்திரை வருடத்தை வரவேற்கும் வகையில் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. வாழைச்சேனை சித்தி விநாயகர் ஆலயம், புதுக்குடியிருப்பு காளிகோவில், மயிலங்கரச்சை சிவமுத்துமாரியம்மன் ஆலயம் உட்பட பல இந்து ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. புத்தாடை அணிந்து ஆலய வழிபாடுகளில் ஈடுபட்டு பட்டாசுகளை கொளுத்தி இந்துக்கள் மகிழ்வுடன் புது வருடத்தை கொண்டாடினர். களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார், கழுதாவளை பிள்ளையார் ஆலயம், களுவாஞ்சிக்குடி விஷ்ணு ஆலயம் மற்றும் எருவில் அரசடி பிள்ளையார் ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் இடம்பெற்றன.
சித்திரை வருடப்பிறப்பு காலங்களில் சிறப்பிடம் பெறும் ஊஞ்சல் ஆடுதலை மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் காண முடிந்தது. அம்பாறை மாவட்டத்தில் வாழும் இந்துக்கள் புது வருடத்தை சிறப்பாக கொண்டாடினர். அக்கரைப்பற்று ஸ்ரீ வம்மியடி பிள்ளையார் கோயிலில் சிறப்பு பூஜைகள் இடம்பெற்றன. கல்முனை அம்பலத்தடி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற பூஜைகளில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மலர்ந்திருக்கும் புது வருடம் சிறப்பானதாக அமைய வேண்டும் என்பதற்காக மக்கள் இவ்வாறு வழிபாடுகளில் ஈடுபட்டனர். சித்திரை வருட பிறப்பை முன்னிட்டு நாவிதன்வெளி பிரதேசத்தில் உள்ள அனைத்து இந்து ஆலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. நாவிதன்வெளி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். திருகோணமலை மாவட்டத்திலும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் சிறப்பாக இடம்பெற்றன. திருகோணமலை பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் இன்று பதிவான காட்சிகளே இவை. மரத்தினீர் தேய்த்து நீராடி புத்தாடை அணிந்து பெருந்திரளான மக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். புத்தளம் மாவட்டத்திலும் மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். புத்தளத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் உடப்பு திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜைகளில் அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். மலையகத்தில் புதுவருட கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தன. ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயம் மற்றும் சிவசுப்பிரமணிய ஆலயங்களிலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. புசல்லாவ டெல்டா தோட்டம் பிள்ளையார் கோயிலிலும் அம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகளில் மக்கள் ஈடுபட்டனர். பண்டாரவளை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. இந்த வழிபாடுகளில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். கொழும்பு வாழ் மக்கள் சித்திரை புது வருடத்தை மகிழ்ச்சியாக வரவேற்றனர். இந்துக்கள் ஆலயங்களுக்கு சென்றும் பௌத்தர்கள் விகாரைகளுக்கு சென்றும் புதுவருட வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இன மத பேதமின்றி மலர்ந்திருக்கும் சித்திரை புதுவருடத்தை மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதேவேளை புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையிலும் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன. தியவடன நிலமே நிலங்க தேரர் தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன.
එහෙමනම් තව සුළු මොහොතකින් ඉතාම
இதேவேளை MTV MBC ஊடக வலையமைப்பு புத்தாண்டை முன்னிட்டு கலனியில் இருந்து விசேட நிகழ்ச்சிகளை வழங்கியது.
සෙත උදා වෙනවා. එහෙම නේද සම්පත්?
පැහැදිලිවම. විෂා කියන නැකත උදා වෙන්නේ කොයි වෙලාවෙටද කියලා. එතකොට පුළුවන් ගෙදර තමයි මේ වෙලාවේ තියෙන්නේ නේද?
ඔව්. අපිට බුද්ධ පූජාව අපි මට දෙනවා නැකතට පහන දල්වන්න. හරි.
කාන්තාව පිළියෙල කරාට පස්සේ නේද පවිනිසල මහත්මයා, ආචාර්යතුමා නේද? අපටත් අවස්ථාව මෙතනට එන්න පෙර ආතුව අපේ කාන්තාව තමයි.